இதில் நீங்கள் எதோ ட்விஸ்ட் பண்ணிலாம் கேட்க வேணாம்.
கடந்த அதிமுக
நீங்கள் இதில் கூட்டணிலாம் கிடையாது, உங்களுக்கு தெரியும். நியாயமாக நான் வந்து எது ஒரு குடிமகனாக தோற்றுதோ அதை தான் சொல்லுவேனே தவிர அதுக்காக ஒரு எதிர்கட்சி சேர்ந்தவங்கிறத எதை வேணாலும் நான் எப்படி பேசுகிறேன். பழனிசாமி மாதிரி ஆள் கிடையாது, உங்களுக்கு தெரியும்.
The legend news Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு 1200 ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
இப்போ அதிமுகவுடைய 54வது ஆண்டு தொடக்க விழா. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம தோட்டத்தில் களை நீக்கி பயிர்கள் செழித்து வளர்க்கின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி,
நீங்க எடப்பாடியார் சொன்ன அந்த கடிதத்தை எப்படி பாக்குறீங்க?
எப்படி பார்க்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இல்ல, அவர் இன்டைரக்டா என்ன
ஏங்க, யாரோ எழுதுகிற கடிதத்துக்குலாம் என்னுடைய நேரத்தை நீங்கள் வந்து உங்கள் நேரத்தையும் என்னுடைய நேரத்தையும் வீணடிக்க வேண்டாம். அடுத்து
நான் டிசம்பர் 15ஆம் தேதி முதல் அனைத்து மகளிருக்கும், விண்ணப்பித்த அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகை போட போறதா சொல்லியிருக்காங்க சட்டமன்றத்தில்.
சரி, அப்படியா? சரி, நல்ல விஷயம் தானே. மக்கள் அவங்க தேர்தல் வாக்குறுதியில் அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மாதம் 1000 ரூபாய் கொடுப்போம்னு சொல்லிட்டு அதை அப்புறம் அதுக்கு தகுதி அடிப்படையில் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. இப்போ தேர்தல் வர்றதுனால அனைத்து மகளிருக்கும் அறிவிக்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் நமது தமிழ்நாட்டு குடும்பங்களுக்கு முறையாக நிதி போய் சேர்ந்தால் அது எல்லோருக்கும் மகிழ்ச்சி தான்.
நீங்க வரவேற்கிறீங்களா?
எல்லோருக்கும் மகிழ்ச்சி தானே. அவங்க தேர்தல் வாக்குறுதியில் நிறைவேற்றினா ஒரு குடிமகனாக மகிழ்ச்சி தானே. இதில் வரவேற்கிறது வரவேற்கலைங்கிறது இல்லை, தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். எந்த ஆட்சியாளர்களும் தேர்தலுக்கு முன்பு சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும்.
அதிமுக ஆட்சி காலத்துல வாங்கின கடந்த அதிமுக
இதில் நீங்கள் ஏதோ ட்விஸ்ட் பண்ணிலாம் கேட்க வேணாம். நீங்கள் இதில் கூட்டணிலாம் கிடையாது, உங்களுக்கு தெரியும். நியாயமாக நான் வந்து எது ஒரு குடிமகனாக தோற்றுதோ அதை தான் சொல்லுவேனே தவிர அதுக்காக ஒரு எதிர்கட்சி சேர்ந்தவங்கிறத எதை வேணாலும் நான் எப்படி பேசுகிறேன். பழனிசாமி மாதிரி ஆள் கிடையாது, உங்களுக்கு தெரியும்.
சார், இந்த சென்னையில வழக்கறிஞரோட வாகனத்தை வந்து இருசக்கர வாகனம் வந்து திருமாவளவனோட கார் வந்து அவரோட கார் வந்து மோதுற காட்சிகள்லாம் பார்த்தோம். இந்த நிலையில திருமாவளவன் அவர்களே சொல்லியிருக்கிறாரு, என்னை வந்து முறைச்சாங்க, அதனால 4 தட்டு தட்டணும் அப்படின்னு அவர் வாயில ஒப்புக்கொண்டார். இதுல வந்து போலீஸ் வந்து அவங்க மேல வழக்கு பதிவு பண்ணலன்னு ஒரு குற்றச்சாட்டு.
இல்லைங்க, அவர் நான் தட்டுனேன்னா சொல்லலை, நீங்கள் கதை விடாதீங்க.
நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ ஒரு தலைவர் போயிட்டு இருக்கோம், இப்போ நாங்களே போகிறோம், சில தொண்டர்கள் உணர்ச்சி மிகுதியால் யாரோ ஒருவர் வந்து வழிமறித்தாலோ இல்லை வாகனத்தில் அடிபட்டாலோ அவர் ஏதாவது ஒரு கருத்து சொல்கிறப்ப தலைவர்கள் அமைதியாக இருந்தாலும் தொண்டர்கள் உணர்ச்சி வசப்பட்டு அவர்களிடம் கைகலப்புக்கு செல்வது எல்லா கட்சியும் நடக்குது. அதை நான் நியாயப்படுத்தல. அதே நேரத்தில் தலைவர்களாக இருப்பவர்கள், அதுக்கு தானே நம்மளை தலைவர்களாக அவர்கள் ஏற்றுக்கொண்டு தலைவர்கள் அதை தடுத்து நிறுத்தி அந்த பாதிக்கப்பட்டவருக்கு அவருக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் அவரை பாதுகாத்து அனுப்பியிருக்க வேண்டும். அதை விட்டு விட்டு எங்கள் வண்டியில் அவர் வந்து இடிபட்டு அவர் முறைத்த காரணத்தினால் 4 தட்டு தட்டாங்கன்னு சொல்றது திருமாவளவன் போன்ற ஒரு சீசன்டு பொலிட்டிஷியனுக்கு அது நல்லதல்ல, அழகல்ல என்று தான் நான் பார்க்குறேன். அது ஒரு தவறான முன்னுதாரணமாக போயிடும்.
திருமாவளவனுக்கு ஏதாவது பிரச்சனைனா தீபாவளி வந்து பொதுமக்கள் கொண்டாட முடியாது, தமிழ்நாடு சம்பித்து போயிடும், பிரதமர் மோடி அவர் காரை வந்து மதிப்புன்னு சொல்லியிருக்காரு.
சில தொண்டர்கள் சில கட்சிகள்ல இது மாதிரி கொஞ்சம் அறவட்டுத்தனமாக பேச தான் செய்வாங்க. அது தலைவர்கள் தான் அதெல்லாம் கண்டிக்கணும். இப்போ எங்கள் கட்சியில் சில தொண்டர்கள் வண்டியில் நாங்கள் போயிட்டுருக்கப்ப இது மாதிரி போய் யாராவது ஒருவர் இடையூறாக இருந்தால் போய் அவங்கள்ட்ட கொஞ்சம் கரடு முரடாக நடக்க போயிடுவாங்க. அது நம்ம பார்வைக்கு வர்றப்போ இல்லை அங்கே இருக்கிற அடுத்த கட்ட தலைவர்களோ அதை தடுத்து இது போன்ற செயல்பாடுகள் இல்லாமல் பார்க்கணும். அதுதான் திரு திருமாவளவன் அவர்களும் செய்திருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
சமுதாய ரீதியா பிரச்சனை போயிட்டு இருக்கு சார். ஒரு தமிழகம் முழுவதுமே திருமாவளவனை சந்திப்பாங்க, அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க அப்படி எதிர் சமுதாயத்தை சேர்ந்த ஆர்ப்பாட்டம், இந்த சோசியல் மீடியால ஒரு பெரிய ஒரு சமுதாய ரீதியில பிரச்சனையா போயிட்டு இருக்கு.
அதில் இது எல்லோரும் இப்போ தமிழ்நாட்டில் கல்வி வளர்ச்சி அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு. இருந்தாலும் சில பாமரத்தனமான செயல்பாடுகளை தவிர்த்து சோசியல் மீடியாவில் நல்ல விஷயங்கள் நிறைய வருது. அதே போல் மக்களை குழப்புகின்ற விஷயங்களும் கலவரங்களை தூண்டுகின்ற விஷயங்களுமே வருது. அதனால் எல்லோரும் நாம் அனைவருமே கொஞ்சம் பொறுப்புணர்வோடு, சமூக பொறுப்புணர்வோடு நடந்து கொண்டால் இதெல்லாம் சரியாகும்.
கடந்த காலம்
குறிப்பாக எல்லாரையும் வழிநடத்துகிற அந்த தலைவர்கள் அதை சரி செய்ய வேண்டும்.
சார், என்டிஏ கூட்டணியில கடந்த காலம் இருந்தவங்க நிறைய பேர் வந்து சிறிய சிறிய கட்சிகள்லாம் வந்து அவங்கள கண்டுகொள்ளன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அது தெரியல, எனக்கு என்டிஏ கூட்டணியை சேர்ந்தவங்களை தான் கேட்கணும்.
ஓகே, நன்றி.
தீபாவளி வாழ்த்துக்கள்.
தீபாவளி வாழ்த்து.
The legend news Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு 1200 ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.